அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய மிக கொடூரமான பேஜார்கள் மற்றும் வாக்கி டோக்கிகளின் வெடிப்பு சம்பவத்தில் முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிஸ்புல்லாவினுடைய போராளிகள், தளபதிகள் உள்ளடங்களாக இந்த மரணம் நடைபெற்றிருந்தது. நான்காயிரம் பேர் வரை காயமடைந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் கிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியதாக பலரும் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய தாக்குதலின் பின்னர் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மாலை ஐந்து மணிக்கு உரையாற்றுவார் என கூறப்பட்ட போதிலும் அவருடைய உரை சில நிமிடங்கள் பிந்திய காரணத்தினால் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் குறித்தும் மிகப்பெரிய அளவிலான வதந்திகள், அச்சங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தற்பொழுது உரை நிகழ்த்தி இருக்கின்றார். அவர் என்ன விடயங்களை எல்லாம் கூறியிருக்கின்றார் என்பது குறித்த முக்கியமான தமிழ் வடிவத்தை இந்த காணொலியில் நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். முதலில் ஹசன் நஸ்ரல்லா குறித்து அவர் உரையாற்றுவதற்கு சில நிமிடம் காலதாமதம் ஆன பின்னரே இஸ்ரேலினுடைய தாக்குதல், குறிப்பாக இந்த பேஜார்கள், வாக்கி டோக்கிகள் வெடிக்க வைக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் அந்த தாக்குதலின் உடைய சேதங்கள், அது நிகழ்த்தப்பட்ட கொடூரமான விடயங்கள் குறித்து நாங்கள் ஏற்கனவே மருத்துவமனையை மேற்கோள் காட்டி செய்திகளை இதற்கு முன்னே காணொலியில் வெளியிட்டிருந்தோம். இந்த தாக்குதல் நடைபெற்று முப்பது மணி நேரம் கடந்தும் ஹசன் நஸ்ரல்லா எந்த உரையும் ஆற்றவில்லை, அவர் மக்கள் முன் தோன்றவில்லை. எனவே அவருக்கு ஏதாவது ஆகிவிட்டது என பல ஊடகங்கள் தமக்கு ஏற்றபடி செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். குறிப்பாக பல அமெரிக்க இஸ்ரேலுக்கு சார்பான மேற்கத்துக்கு நாடுகளுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகங்கள் கூட அவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய உரை வந்திருக்கின்றது. அவர் உரையினுடைய ஆரம்பத்திலேயே வழக்கம் போன்று அவர் பல விடயங்களை விவரிக்காமல் நேரடியாக விடயத்துக்கு வந்திருக்கின்றார். இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதல்களை லெபனான் இஸ்ரேல் இடையிலான ஒரு முருகல் நிலை அல்லது ஒரு எல்லைகளில் நடத்தக்கூடிய தாக்குதலாகத்தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இது இஸ்ரேல் லெபனான் மீது போர் பிரகடனம் செய்திருக்கின்றார்கள், ஹிஸ்புல்லா மீது போர் பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எதிரியினுடைய டேங்கிகள், தொட்டிகள் எல்லையில் காத்து நிற்பதாக நாங்கள் அறிகின்றோம். அந்த டேங்கிகள், போர் டேங்கிகளும் இஸ்ரேலிய சியோனிச இராணுவமும் எப்போது லெபனான் எல்லைக்குள் நுழைவார்கள் என்பதை எங்களுடைய போராளிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலினால் ஏற்பட்ட இழப்புகள் எங்களுக்கு பெரிய இழப்பு என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த தாக்குதல்கள் கிஸ்புல்லாவினுடைய உட்கட்டமைப்பை தொடவில்லை என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றேன் என்று ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலினால் கிஸ்புல்லாவினுடைய ஒட்டுமொத்த வலையமைப்பும் சிதறடிக்கப்பட்டிருப்பதாக வெளியான செய்திகளை அவர் முற்றாக மறுத்திருப்பதுடன் ஹிஸ்புல்லாக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை அடிபணிய வைக்க முடியாது என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இத்தகைய தாக்குதல்களில் இருந்து லெபனான் குடிமக்களையும் ஹிஸ்புல்லாக்களையும் பிரித்துவிட முடியும், லெபனான் அரசையும் ஹிஸ்புல்லாக்களையும் வேறுபாட்டை ஏற்படுத்திவிட முடியும் என்று நினைத்த சியோனிசர்களுக்கு இது ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. ஏனெனில் இந்த தாக்குதலின் பின்னர் ஹிஸ்புல்லாவுக்கு முன்பு இருந்ததை விட லெபனான் மக்கள் ஆதரவை வழங்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்களின் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை காரணமாக இஸ்ரேலை ஹிஸ்புல்லாக்கள் திருப்பி தாக்க வேண்டும் என லெபனான் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். லெபனான் அரசினுடைய உயர்மட்ட அதிகாரிகளை எங்களை தொடர்பு கொண்டு இந்த கொடூரமான மனிதாபிமானமற்ற காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கு பழிவாங்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஹிஸ்புல்லா மீது காசா பாலஸ்தீனம் கடந்து லெபனான் கடந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஆதரவாளர்கள், நண்பர்கள், பாலஸ்தீன விடுதலைக்காக போராடக்கூடிய பல இயக்கங்களும் ஏமன், ஈராக், சிரியாவிலிருந்து பலர் எங்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு பின்னால் நிற்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு ஒருங்கிணைப்பை இஸ்ரேல் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஹிஸ்புல்லாவை தனிமைப்படுத்தி அழிக்க முடியும் என கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நடவடிக்கையின் பின்னர் மேலும் பல அமைப்புகள் எங்களுடன் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எதிரிக்கு தெரியப்படுத்துகின்றோம் என்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அதே போல இஸ்ரேல் நடத்தி இருப்பது முழுக்க முழுக்க ஒரு கிரிமினல் போர்க்குற்றம். நான்காயிரம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளை கொல்ல வேண்டும் என்பதற்காக அங்கு சுற்றி இருக்கக்கூடிய, அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் உயிரிழந்தாலும் கூட பரவாயில்லை என்ற ஒரு மிக கொடூரமான முடிவுக்கு வந்துதான் அவர்கள் மக்கள் ஒன்று கூடக்கூடிய சந்தைகள், பொது இடங்கள், போக்குவரத்து வீதிகள், பாடசாலைகள், மக்கள் ஒன்று கூடக்கூடிய பல்பொருள் அங்காடிகள், சூப்பர் மார்க்கெட் போன்றவற்றில் கூட இந்த பேஜார்கள் வாக்கிட்டோக்கிகளை வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். இது கிஸ்புல்லாக்களை அழிப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த லெபனானையும் அழிப்பதற்கான இவர்களுடைய நடவடிக்கை திட்ட தெளிவாக புலப்பட்டிருக்கின்றது என்று ஒரு மிக கடுமையான செய்தியை குறிப்பிடுகின்றார். அடுத்து, நீங்கள் எங்கள் நிலத்திற்கு வர விரும்பினால் பாதுகாப்பு பெல்ட் உங்கள் இராணுவத்திற்கு நரகமாக மாறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். செவ்வாய் புதன் கிழமைகளில் வீரமரணமடைந்த காயமடைந்த போராளிகளுக்கு நாங்கள் எங்களுடைய மிகப்பெரிய மரியாதையை செலுத்துவதுடன் இந்த காயங்களும் இந்த தியாகங்களும் நிச்சயமாக பதில் இல்லாமல் போய்விடாது என தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் எங்கள் மீது போர் பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்களும் முழு அளவிலான போருக்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலின் கூட்டாளிகளுக்கும் நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம் என்று ஒரு நேரடி அறிவிப்பை அவர் விடுத்திருக்கின்றார். அதே போல நஸ்ரல்லா குறிப்பிடுகையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டும் இஸ்ரேலை படுகொலிக்கு இட்டு செல்கின்றார்கள் என்பதை விரைவில் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல நேற்றைய தினம் இந்த பேஜார் வாக்கிட்டோக்கிகள் மூலம் வெடிப்பு செய்யப்பட்டு கிஸ்புல்லாக்கள் ஆயிரக்கணக்கில் காயப்படுத்தப்பட்டு பலர் கொல்லப்பட்ட பின்னர் பேசிய ஊடகங்களுக்கு பேசிய நெதன்யாகு, வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலியர்கள் அனைவரையும் விரைவில் நாங்கள் வடக்கு இஸ்ரேலில் சென்று குடியமர்த்துவோம், நாங்கள் வடக்கிலிருந்து அத்தனை நிலைமைகளையும் பழையதை போல் கொண்டு வருவோம் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அது நிச்சயமாக இந்த பேஜார் தாக்குதல் மற்றும் வாக்கி டோக்கி வெடிப்புகளை இஸ்ரேல் தான் நடத்தியிருந்தார்கள் என்பதை மறைமுகமாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதற்கும் பதிலளித்திருக்கின்றார் நஸ்ரல்லா. வடக்கிலிருந்து நீங்கள் இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்களை கொண்டு வருவதை பற்றி பேசுகின்றீர்கள், ஆனால் இனி மிச்சம் மீதியாக இருக்கும் இஸ்ரேலியர்களும் ஆயிரக்கணக்கானவர்கள் வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறப் போகின்றார்கள் என்பதை விரைவில் இன்னும் சில நாட்களில் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். அதே போல பல ராயதந்திர சேனல்களூடாக மேற்குலக நாடுகள் எங்களுடைய இஸ்ரேலையும் அமைதிப்படுத்துவதற்கு அல்லது எங்களுடைய முறுகலை தணிப்பதற்கு பல ராயதந்திர முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த முயற்சிகளை எல்லாம் எதிரி சியோனிஸ் எதிரி தவிடுபொடியாக்கிவிட்டான் என்ற கருத்தை தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீன மக்களின் விடுதலை கிடைக்கும் வரை, காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை கிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல் ஒருபோதும் நிறுத்தப்படாது. இத்தகைய தாக்குதல்களாலும் இத்தகைய மரணங்களாலும் கிஸ்புல்லாவையும் சரி லெபனான் மக்களையும் சரி அச்சுறுத்தவோ அடிபணியவோ வைக்க முடியாது என்பதை நாங்கள் தெளிவாக எதிரிகளுக்கும் எதிரிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர்களுடைய நண்பர்களுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் என்ற ஒரு மிக கடுமையான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் குறிப்பாக அவர் இரண்டு தடவைகள் அந்த உரையை அரபு மொழியில் பார்ப்பவர்களுக்கு தெரியும். அந்த கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய உரையை நாங்கள் இந்த யூடியூப் காணொலியில் பதிவேற்ற முடியவில்லை. ஏனெனில் பாலஸ்தீன விடுதலை சார்ந்த அமைப்புகளினுடைய தலைவர்களின் பேச்சுக்களை நாங்கள் பதிவேற்ற முடியாதவாறு யூடியூப் பல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே அரபு மொழியில் கேட்பவர்களுக்கு தெரியும். அவர் இரண்டு தடவைகள் வலியுறுத்துகின்றார்கள், எங்களுடைய போராளிகள் பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். ஆனால் கிஸ்புல்லாவின் உட்கட்டமைப்புகளை எதிரியின் உடைய இந்த தாக்குதல் தொட்டு பார்க்கவில்லை என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். எங்களுடைய உட்கட்டமைப்பு மிகவும் உறுதியாக இருக்கின்றது. அதை நீங்கள் இன்னும் சில நாட்களில் பார்க்கலாம் என்று ஒரு கருத்தை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார்.
ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உரையாற்றும் அதே சம நேரத்தில் கவுதிகளின் தலைவர் அல் மாலிக்கும் ஒரு உரையாற்றுவதாக இருந்தது. ஆனால் பின்னர் கவுதிகளினுடைய அல்மனார் தொலைக்காட்சி ஏமனிலிருந்து அறிவித்திருந்தார்கள், ஹிஸ்புல்லா தலைவரினுடைய உரையை நீங்கள் செவிமடுக்க இருப்பதால் கவுதிகளின் தலைவர் அதன் பின்னர் உரையாற்றுவார், தற்பொழுது நீங்கள் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உரையை அனைவரும் செவிமடுக்க வேண்டும் என ஏமன் நாட்டின் கவுதிகளும் அறிவித்திருந்தார்கள். இந்த உரை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டாரா, அல்லது அவர் காயப்படுத்தப்பட்டு விட்டாரா, அல்லது இவ்வளவு தொழில்நுட்ப சாதனங்கள் வெடித்து சிதறும் போது அவர் உரையாற்றுவதில் அச்சப்பட்டு தன்னுடைய இடத்தை அவர்கள் ட்ராக் செய்ய முடியும் என உரையை ஆற்றாமல் விட்டு விடுவாரா என்றெல்லாம் பல ஊகங்கள் நிகழ்ந்த நிலையில் ஹிஸ்புல்லா தலைவரின் உடைய நேர்த்தியான ஒரு மிக கடுமையான உரை வந்திருக்கின்றது. நிச்சயமாக இஸ்ரேல் லெபனான் இடையே ஒரு நேரடி யுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் வடக்கு இஸ்ரேலிலும் சரி லெபனான் எல்லையிலும் சரி மிக அதிகமாக காணப்படுகின்றன. ஹிஸ்புல்லாவும் போருக்கு தயாராகிவிட்டார்கள். ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது போர் பிரகடனம் செய்திருப்பதான நஸ்ரல்லாவின் அறிவிப்பு மிக கடுமையாக அடுத்து வரும் நாட்கள் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இருக்கப் போகின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதைவிட மிக முக்கியமான ஒரு விடயம், ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உரையாற்றி கொண்டிருக்கும் போதிலே நேரத்திலேயே லெபனான் மக்களை பயமுறுத்துவதற்காக அல்லது ஹிஸ்புல்லா தலைவரின் உரையை குழப்புவதற்காக இரண்டு இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் பெய்ரூட்டுக்கு மேலே பறந்து சென்றிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. ஹசன் நஸ்ரல்லா இந்த குண்டுவெடிப்புகளின் பின்னர் உரையாற்றி கொண்டிருந்த அதே நேரத்தில் நகாரியா இராணுவ தளத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லாக்களின் படையணி ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் ஏழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் எட்டு பேர் வரை படுகாயப்படுத்தப்பட்டார்கள். அதில் இரண்டு பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இவை தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்ற சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் உரையின் பின்னர் லெபனானும் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுடனான நேரடி யுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேலும் லெபனான் மீது ஒரு தாக்குதலை ஆரம்பிப்பதற்கான தயார்படுத்தல்களை முழுமைப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அடுத்து எந்த மணித்தியாலத்திலும் இஸ்ரேல் லெபனான் இடையிலான முழு அளவிலான போர் வெடிக்கலாம். இது பாலஸ்தீனம் லெபனான் கடந்து ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் மிக பெரும் தாக்கங்களையும் மிகப்பெரிய சிக்கல்களையும் மிகப்பெரிய நெருக்கடியையும் ஏற்படுத்தப் போகின்றது என்பதுதான் நிதர்சனம். இந்த போர் தொடர்பில் அடுத்து என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.